அனைவருக்கும் வணக்கங்க. ஓம் சரவண பவனம. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ பேர் எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவிச்சிருப்போங்க. என்ன தான் சாமி கும்பிட்டாலும் நமக்கு வந்து என் நல்லதே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு எத்தனையோ பேர் ஃபீல் பண்ணாத ஆளே இருக்க மாட்டாங்கங்க. தினம் தினம் நம்மளும் பார்த்து பார்த்தா வீட்டில் பூஜைலாம் பண்ணிகிட்ருப்போம். ஆனாலும் நம்ம மனசில் ஆயிரம் கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து எனக்கு வாழ்க்கையில் நான் பல நாளாக ரொம்ப ரொம்ப மனசார ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். எனக்கு வந்து நிம்மதியே இருக்காது. ஏதாச்சும் செஞ்சால் தினம் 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 மனசார ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே தான் இருந்தேங்க. ஆனால் என் வாழ்க்கையை மாற்றினது வேல்மாறல். சடனாக வந்து எனக்கு ஒரு ஒரு நாள் வந்து எனக்கு இந்த வேல்மாறல் வந்து படிக்கணும்னு எனக்கு ஃபோனில் நான் யதார்த்தமாக பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் வேல்மாறல் வேல்மாறல் வேல்மாறல்னு வந்துட்டே இருந்துச்சு. என்னடா வேல்மாறல் வேல்மாறல் வந்துட்டுருக்குன்னு நானும் அசால்ட்டாக விட்டுட்டேங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் பூஜை அறையில் உட்காந்துட்டு சாமி பாட்டை பாடலான்னு என் பொண்ணுக்கிட்ட இந்த ஃபோனை கேட்டேன், ஏதாச்சும் சாமி பாட்டு பாடலாம் அப்படின்னு. பார்த்தா அந்த என் பொண்ணு வந்து கரெக்டாக வேல்மாறலே வச்சு வந்து கொடுத்தா, இந்த பாட்டை நீ பாடுமான்னு சொல்லிட்டு. அதான் நான் நினச்சேன், ஒரு வாரமாக எனக்கு வந்து சகுனமாக வந்துட்டே இருந்துச்சு. நான் அதை கண்டுக்கவே இல்லைங்க. ஆனால் என் பொண்ணு வந்து அந்த வேல்மாறலே அவளுக்கு டைப் பண்ணவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ரொம்ப சின்ன பிள்ளை, மூணு வயசு தான் ஆகுது, டைப் கூட பண்ண தெரியாது, வேல்மாறல்னா என்னன்னே தெரியாது. ஆனால் என் பொண்ணு அந்த வேல்மாறல் பாட்டை கொண்டு வந்து எனக்கு கொடுத்தா. அந்த பாட்டை நான் ஒரு ஒரு வாரம் கூட பாடலைங்க. என் லைஃப்பில் ரொம்ப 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 சூப்பரான மாற்றங்கள்லாம் வந்துச்சு தெரியுமா. என் இல்லத்தில் ரொம்ப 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 மன அமைதியும் சந்தோஷமும் கிடச்சிச்சுங்க. உண்மையிலே சொல்கிறேன், என்ன மாதிரி எத்தனையோ பேர் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, அவங்களுக்காக தான் நான் இதை சொல்கிறேங்க. எல்லாருக்கும் வந்து நம்மளோட நமக்கு வந்து ஒரு ந ஒரு நல்லது நடந்துச்சுன்னா அதை அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி நம்மளை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கும் அது ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் இல்லையா? அதனால தான் நான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. நம்பிக்கையோடு படிங்க. உங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து எத்தனை கஷ்டம் இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, நம்பிக்கையோட ஒரே ஒரு தடவை முருகனை நம்பி நீங்கள் வேல்மாறல் படிங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எண்ணி பார்க்காத அளவுக்கு சந்தோஷம் கிடைக்குங்க நிச்சயமாக. நான் ரொம்ப ரொம்ப சோம்பேறி. சாமி கும்பிடுறது, வெள்ளிக்கிழமை அந்த வாசலில் காலையில் எந்திரிச்சு கோலம் போடுறது கூட நான் சில சமயம் பண்ண மாட்டேன். ரொம்ப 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 சோம்பேறியாக தான் இருந்தேன். சாமி கும்பிட்றதுனா கூட இவ்வளோ பெரிய பாட்டை படிக்கிறதா, இந்த மாதிரி ஒரு ஆளாக தான் நான் இருந்தேன். ஆனால் என் வாழ்க்கையில் இந்த வேல்மாறல் ரொம்ப ரொம்ப ஒரு அதிசயத்தை செஞ்சுருக்குங்க. உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க. முருகனுக்கு நீங்கள் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு யார் சொல்கிறதையும் நீங்கள் வந்து கேட்காதீங்க. உங்களால் என்ன முடியுதோ முருகனுக்கு காலையில் உங்களால் விளக்கேற்ற முடிஞ்சால் விளக்கேற்றுங்க, இல்லை சாயந்தரம் விளக்கேற்ற முடிஞ்சாலும் விளக்கேற்றுங்க. ஏதோ ஒன்று விளக்கேற்றி இந்த வேல்மாறலை மட்டும் நீங்கள் படிங்க. அவருக்கு நீங்கள் ஒன்றுமே நீங்கள் கூட வைக்க வேண்டாம். ஒரு சின்ன நெய்யோ எண்ணெயோ, நம்மளால் நெய் கூட வாங்க முடியலன்னா வெறும் எண்ணெயை ஊற்றி ஒரு விளக்கேற்றி வேல்மாறலை மட்டும் நம்பிக்கையோடு படிங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய அதிசயம் நடக்குங்க. முடிஞ்சால் தைப்பூசத்துக்கு வரைக்கும் விரதம் இருந்து நீங்கள் இந்த வேல்மாறல் படிங்க. ஒரு அசைவம் சாப்பிடாம தைப்பூசம் வரைக்கும் இருந்து இந்த வேல்மாறல் படித்து பாருங்கள். லைஃப்பில் ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய மாறுதல் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க, கண்டிப்பாக நடக்கும். ஏன் வாழ்க்கையில் நடஞ்சு நடந்துச்சுங்க. மனசு ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்குது. அந்த காசு பணம் இதெல்லாம் நம்மளுக்கு இருக்கோ இல்லையோ, மனசில் ஒரு நிம்மதி இருக்கும் பார்த்தீங்களா, அது கிடச்சிச்சு. நம்பிக்கையோடு படிங்க. ஓம் சரவண பவனம.